ஏன் பிள்ளை, இந்த கவரிங் நாய்க்கெல்லாம் கல்யாணின்னு பொண்ணுங்க பேர் வச்சுருக்காங்க, தங்க நாய்க்கு கல்யாண்னு ஆண்கள் பேர் வச்சுருக்காங்க. இதுலேருந்து உனக்கு என்ன புரியுது?
தெரியலங்க.
ஆண்கள் எப்பயுமே சுத்த தங்கம். என்ன பிள்ளை, அம்மா வீட்டுக்கு போய் 10 நாள் ஆகுது, இன்னைக்கு ஊருக்கு வரியா?
ஆ ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ராசி பலனில் எனக்கு துன்பம் தேடி வரும்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன். சரி பிள்ளை, நான் கிளம்புறேன்.
எங்கேயோ வெளியே போகிறதா இருந்தால் சாமி கும்பிட்டு போங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அப்பதான் நல்லது நடக்கும்.
என்ன சாமி கும்பிட்டு நல்லா நடந்துருக்கு?
என்ன உங்களுக்கு நல்லது நடக்கல?
உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது சாமி கும்பிட்டு தான் பொண்ணு பார்க்க வந்தான். என்ன நல்லது நடந்துருக்கு? அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கல. நாங்கள் புருஷன் பொண்டாட்டி பஞ்சபூதம் சாட்சியா கடவுள் சாட்சியா உறுதிமொழி எடுத்துக்கிறோம்.
நாங்கள் புருஷன் பொண்டாட்டி பஞ்சபூத சாட்சியா கடவுள் சாட்சியா உறுதிமொழி எடுத்துக்கிறோம்.
இன்று முதல் நாங்கள் சண்டையிட மாட்டோம்,
இன்று முதல் நாங்கள் சண்டையிடுவோம், சண்டையிடுவோம்.
சண்டையிட மாட்டோம், சண்டையிட மாட்டோம்.
ஏங்க நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் அதை கேட்டுக்கிறேன். ஆனா சண்டை போட மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க. நான் எப்பயுமே உங்ககிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பேங்க. இந்த வருஷம் கல்யாண நாளைக்கு எனக்கு ஒரு 5 பவுன்ல செயின் எடுத்து கொடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட நான் எது கேட்டாலும் எனக்கு வாங்கி தந்துருவார் தெரியுமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பாட்ட நீ என்ன கேட்ட?
கவரிங் தோடு கவரிங் வளையல், தங்கத்தோடு தங்க வளையல்.
இப்போ ஏன்ட்ட நீ என்ன கேட்குற?
நியாயமா பார்த்தா இந்த 3 பேரோட தாங்க நம்ம வேலண்டைன்ஸ் டேவே கொண்டாடணும். 10 நாள் ஆனாலும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்க சிங்க்ல இருக்க 10 பாத்திரமும், எத்தனை வாரம் ஆனாலும் நமக்காக வெயிட் பண்ற ஃப்ரிட்ஜ்ல இருக்க பழசு பட்டைங்களும், எத்தனை மாசம் ஆனாலும் நமக்காக மனம் தளராம காத்துட்டு இருக்க துவைச்சு மடிக்காத துணி மணிங்க, இவங்க தாங்க நம்ம உண்மையான லவ்வர்ஸ்.
ஏங்க ஒரு 500 ரூபா இருந்தா கொடுங்களேன்.
என்கிட்ட இருந்ததே 1000 ரூபா தான். அது இதுன்னு எல்லாம் செலவாயிடுச்சு பிள்ளை, கையில் சுத்தமாக காசு இல்லை.
ஹலோ அப்பா, உங்க மாப்பிள்ளை பீடி சிகரெட்டு ஆன்ஸு சாராயம் அது இதுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைப்பா. என்னைய ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாருப்பா. உங்க மாப்பிள்ளை அவ்வளோ நல்லவருப்பா. இந்த மாதிரி மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைக்க நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்ப்பா. ஆமா ஆமாப்பா.
ஏம்பல உடம்பு ஏதாவது சரியில்லையா?
இல்லையே. ஏன்?
இல்லை, எப்போ பாரு ஓயாமல் கத்திட்டே இருப்ப, இப்போ வீடே அமைதியாக இருக்கு, அதான் கேட்டேன். பிருந்தா, இன்னொரு சப்பாத்தி கூட.
சப்பாத்தி காலி ஆயிடுச்சு.
எப்படி கலியாச்சே?
நேத்திக்கு மார்க்கெட்டில் நான் ஒரு சீலை கேட்டேன்ல, அப்போ உங்கள் காசு காலி ஆயிடுச்சுல்ல, அதே மாதிரி இப்போ சப்பாத்தி காலி ஆயிடுச்சு. ஏங்க ஒரு 10,000 கொடுங்க.
எதுக்கு?
என் தங்கச்சி கல்யாணம் வருது இல்லை, பார்லர் போகிறது இல்லையா, அதுக்கு தான் கேட்குறேன்.
இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா கூட 10,000 ஆகாது பிள்ளை.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
அங்கே நேராக ஒரு மரம் தெரியுதா?
ஆமாங்க தெரியுது.
அந்த மரத்தில் வேகமாக போய் முட்டுங்க, ஆம்புலன்ஸ் வந்து அதே ஆஸ்பத்திரிக்கு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஏங்க இந்த மலைக்கும் மனைவிக்கும் என்னங்க ஒத்துமை?
ஆ, ரெண்டுமே இல்லாதப்ப எப்போ வரும்னு ஏங்குவோம், வந்தா ஏன்டா வந்ததுன்னு புலம்புவோம்.
ஹலோ, இபி ஆபீஸா சார்?
ஆமாம் மேடம், சொல்லுங்கள்.
எங்கள் தெருவில் கரண்ட் அப்படியே கட் பண்ணி விட்டுறீங்களா?
ஏன் மேடம், என்னாச்சு?
இல்லை, குளிருக்கு நல்லா இழுத்து போத்தி படுத்துட்டேன், லைட் ஆஃப் பண்ண மறந்துட்டேன், அதான். ஏங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அப்படியே உட்காந்துருக்கீங்க, வாங்க போகலாம்.
நான் ரெடி, வா போகலாம்.
என்ன இப்படியாவா?
ஆ பின்ன நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், உன்னை வெளில விட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஏன் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ள வந்தா என்ன என்ன கதை உங்களுக்கு?
இரு இரு, உன்னை கொஞ்சம் புரிய வைக்கிறேன் இரு. இப்போ ஒரு துணி கடைக்கு நீ சேலை எடுக்க போகிற.
ஆ.
அந்த கடைக்காரன் வான்ட்ட வந்து இந்த சேலை கிளியாது, நல்லாயிருக்கும், சாயம் போகாது, நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட விற்கிறான். நீ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணுற, உடனே துணி கிழிஞ்சு போடுது, சாயம் போயிடுது அப்படின்னா அந்த துணி கடைக்கு மறுபடியும் நீ போவியா?
ஆ, நான் ஏன் போக போகிறேன்? நான்லாம் போக மாட்டேன்.
ஆ, நீ மட்டும் போக மாட்டே, நான் மட்டும் போகணுமா?